நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது இந்த பிப்ரவரி மாத கிரகங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பௌர்ணமி, பிப்ரவரி இருபது அமாவாசை தேதி வருகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த பனிரெண்டு ராசிகளுடைய நிலைகள் எப்படி என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இப்போது நாம் மீன ராசியை பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் உள்ளடக்கியது. மீன ராசிக்கு இப்போது இந்த பிப்ரவரி மாதம் என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, குரு பகவான் மீனத்தில் தான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போது ராசிநாதன் ராசியில் இருப்பது சிறப்பு, மிக மிக சிறப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சுக்கிரன் மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன் சுக்கிரன் வந்து பனிரெண்டாம் இடத்துல பதினான்கு நாட்களும் ராசியில் பதினான்கு நாட்களும் அமர்ந்திருக்கிறார். மற்றபடி உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில்துறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்தை யார் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்தை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக பார்க்குறார். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு விவசாயம், விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மற்றபடி உங்களுக்கு நிலம், நிலம் சார்ந்த அமைப்பு, அதாவது இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் அதாவது ரியல் அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு சம்பாத்தியம், தொழில் எதாவது அமைஞ்சு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். இதையும் தாண்டி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க வேண்டியவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரமோஷன் பேனலில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. ஆதலால் அந்த பத்துக்குடைய குரு பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். புதுசாக தொழிலுக்காக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லணும்.
இல்லை வேலைக்காக அரசு உத்தியோகமோ தனியார் துறையோ வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களும் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதன் பாருங்கள், பதினெட்டு நாள் உங்களுக்கு மகரத்தில் இருக்கிறார். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இப்படி அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், பத்திரிகை ரிப்போர்ட்டர், பத்திரிகை பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன் புதன் வந்து பதினெட்டு நாள் பதினொன்றில் இருக்கிறதால, சுக்கிரனும் குருவும் ராசியில் இருக்கிறதால இந்த மீன ராசியில் பிறந்த ஜோதிடர்கள், அதாவது பிறந்த ஜோதிடர்களில் மீன ராசியில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம். நல்ல சம்பாத்தியம். யூடியூப் நடத்த நடத்தக்கூடிய அன்பர்களுக்கும் சிறப்பாக யூடியூப் பிரமாதமாக செல்லும். மற்றபடி கம்ப்யூட்டர், லேப்டாப், இன்டர்நெட் பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் இந்த இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் கொஞ்சம் பேசுவதில் கொஞ்சம் நாசுக்காக பேசணும், கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். இல்லைன்னா சொல்ல கொடுத்து எதாவது பிரச்சனை வர்றதுக்கு வரக்கூடிய அமைப்பு வந்துடும். குடும்பத்தில் ஆகட்டும், நட்பு வட்டாரத்தில் ஆகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், இல்லை வேலை பார்க்குற இடத்திலாகட்டும் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். நாலுக்கும் ஏழுக்கும் உடைய பதினொன்றில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், தாய் வழி சொந்தங்களால் தாயாலும் உங்களுக்கு அனுசரணையான ஒரு நிலை. மற்றபடி ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து நீங்கள் பிரிக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமக்கலமாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும், சந்தோஷமாக இருப்பீங்க இந்த மாதம் இந்த மீனராசி அன்பர்கள். ஆறாம் இடத்து அதிபதி சூரியன் வந்து பன்னெண்டில் இருக்கிறார், பதினாறு நாள் அதிகபட்சமாக. அப்போது பன்னெண்டு நாள் வந்து ப பதினோராம் இடத்துல இருக்கிறார். அதனால் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்திலும் வந்து உங்களுக்கு எல்லோரும் உங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக செயல்படுவார்கள். நீங்கள் தொட்டது தொடங்க போகிறது, வெற்றி வாகை பெ பெறப்போகிறீர்கள். அதுவும் குறிப்பாக கடைசி பதினாறு நாள் நீங்கள் தொட்டது தொடங்க போகிறது, நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். நட்பு வட்டாரங்கள் நல்லதே செய்வார்கள். அதையும் தாண்டி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதரவு பேராதரவாக இருக்கும்.
நீங்கள் வேலை பார்க்குற இடம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். எட்டாம் இடத்தில் கேது இருந்து சனி பார்ப்பதால் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு குறுகிய தூர பயணமோ இல்லை நீண்ட தூர பயணமோ பிரயாணம் செய்யும் பொழுது உங்களுடைய த உடைமைகளை சரியாக எடுத்து செல்லுங்கள். நீங்கள் தவறவிடக்கூடும் அல்லது களவாடப்படக்கூடும். அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்கள். எது எப்படி இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம். வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அதுவும் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். கோயில்களுக்கு டொனேஷன், நன்கொடைகள் வழங்குவீர்கள். தான தர்மங்கள் செய்யணும்னு நினச்சி தான தர்மங்களையும் பண்ணுவீங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர். முயற்சி ஸ்தானாதிபதி ராசியில் வந்து இருக்கிறார். அதனால் உங்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம், நல்ல ஃப்ளரிஷ் ஆகும். அதுலேயும் வந்து பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் அரசு கருவூலம், வங்கிகளில் பணியாற்றுபவர்கள், நிதி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், செல்ஃப் ஃபைனான்ஸ் அல்லது உங்களுக்கு இப்படி அரசு நிலைகளில் பணியாற்றக்கூடிய அரசு கருவூலத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, வங்கிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, எல்லோருக்குமே இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது. மற்றபடி ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சிப்பீர்கள். மற்றபடி இந்த மீன ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்கள். ராசியில் குரு இருக்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், தன்னம்பிக்கை ஏற்படும். ஐந்தாம் இடத்தை பார்த்து பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. ஏழாம் இடத்தை பார்த்து கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். ஒன்பதாம் இடத்தை பார்த்து பாக்கிய நிறைவை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாயும் பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். அதே நேரத்தில் சகோதரர்களால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணையால் அல்லது மனைவியால் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.